கத்தரிக்காயில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்திருந்தாலும் அதை அதிகமாக சாப்பிடுவது உடல்நல பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. இந்த கத்தரிக்காயை அதிகமாக சாப்பிடுவதனால நம்ம உடலுக்கு என்னென்ன உபாதைகள் வருதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். கத்தரிக்காய் சாப்பிடுவதனால் வீக்கம், இரும்புச்சத்து குறைபாடு மற்றும் சிறுநீரக கற்கள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. கத்தரிக்காயில் ஆக்சிஜனேற்றுகள் நிறைந்துள்ளது. இது இதய நோய், இரத்த சர்க்கரை அளவு, எடை அதிகரிப்பு மற்றும் புற்றுநோய்க்கு சிறந்த தீர்வாக அமைகிறது. கத்தரிக்காய் சில அலர்ஜி பண்புகள் காரணமாக ஒவ்வாமை ஏற்படுத்துகிறது. சுவாசிப்பதில் சிரமம், வீக்கம் மற்றும் படைநோய் போன்ற அறிகுறிகள் காணப்படுகிறது. சில சந்தர்ப்பங்களில் கத்தரிக்காய் அனாபிலாக்சின் எனப்படும் உயிருக்கு ஆபத்தான அலர்ஜி சிக்கலுக்கு கூட வழிவகுக்கிறது. கத்தரிக்காயில் கால்சியம் அதிகமாக இருப்பதால் அதை அதிகமாக சாப்பிடுவது சிறுநீரக கற்களுக்கு வழிவகுக்கிறது. இது குறித்து அதிக ஆராய்ச்சி இல்லை என்றாலும் கடுமையான வயிற்று வலி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது அவசியம். நசுனின் என்ற வேதிப்பொருள் உள்ளன. இது இரும்புடன் பிணைந்து செல்களில் இருந்து வெளியேற காரணமாகிறது. எனவே இது இரும்பு சத்து குறைபாட்டை ஏற்படுத்துகிறது. கத்தரிக்காயில் சோலனைன் எனப்படும் இயற்கையான விஷமும் உள்ளது. எனவே இதை அதிகமாக சாப்பிடுவது வாந்தி, தலை சுற்றல் மற்றும் குமட்டல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்துகிறது. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.